ஹாய், இன்றைக்கி நம்ம ஒரு சூப்பரான சிக்கன் ரெசிபி தாங்க செய்கிறோம். அதுக்கு ஒரு வானல் வச்சுட்டு ஆயில் ஊற்றிக்கலாம். ஆயில் சூடானதும் கடுகு சேர்த்துக்கலாங்க. கடுகு நல்லா பொரிஞ்சு வந்ததும் கருவேப்பிலை சேர்த்துட்டு நல்லா ஒரு பெரிய கப்பில் ஒரு கப் அளவுக்கு சின்ன வெங்காயம் எடுத்திருக்கேன். தட்டி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இது கூடவே பூண்டு கொஞ்சம், மிளகாய் கொஞ்சம் சேர்த்துட்டு நம்ம இதெல்லாம் நல்லா வதக்கிக்கலாங்க. சிக்கன் எடுத்தால் கண்டிப்பாக இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போது இஞ்சி பூண்டு வந்து ஒரு கொஞ்சம் 1/4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அதையும் நம்ம நல்லா வதக்கிக்கலாங்க. வதங்கினதுக்கப்புறமா வாஷ் பண்ணி வச்சுருக்கிற, அதாவது கண்ட்ரி சிக்கன் நாட்டுக்கோழிங்க, அதை வந்து சேர்த்துட்டு அதுக்கு தேவையான அளவு உப்பு வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இப்போ வந்து நம்ம கறியை வந்து வதக்கிக்கலாங்க. சேர்த்துட்டு இப்போ இது கூட 1/4 டேபிள் ஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு 2 டேபிள் ஸ்பூன் வந்து மல்லித்தூள் சேர்த்துக்கிறேங்க. இது கூட சிக்கன் மசாலா வந்து 2 டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இப்போ இதை வந்து நம்ம இந்த மாதிரி வதக்கிக்கலாம். மசாலாலாம் நல்லா கறியில் ஒட்டி பிடிக்கிற மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா இப்போது நான் வந்து 1/4 டேபிள் ஸ்பூன் வந்து மிளகாத்தூள் சேர்த்துக்கிறேங்க. ஏன்னா ஆல்ரெடி மிளகாய் வந்து சேர்த்துருக்கோம். ஒரு 1/4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மட்டும் மிளகாத்தூள் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இப்போ இதையும் நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா தண்ணி எதுவுமே ஊற்றக்கூடாதுங்க. தண்ணி ஊற்றாமல் அடுப்பு வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு அந்த சிக்கனில் வர்ற தண்ணியிலேயே இந்த சிக்கன் நல்லா வெந்து வரணும். வெந்ததுக்கப்புறமா பாருங்கள், நல்லா வெந்து வந்திருக்கு. இப்போது மல்லி இலையை வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதையும் இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு பாருங்கள், தண்ணி கொஞ்சம் கூட இல்லை, நல்லா ட்ரை ஆகி சிக்கனும் நல்லா வெந்து வந்துருச்சு. இப்போ வந்து அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதான், ரொம்ப சூப்பரான சிக்கன் ரெசிபி வந்து ரெடி ஆகிடுச்சு. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட கமெண்ட்டை சொல்லுங்கள்.